இன்றைய நாளுக்கான வேதவசனம். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார். சங்கீதம் 34:6. வாங்க இப்போ இந்த விளக்கத்துக்குள்ளே போகலாம். அந்த வசனம் பாருங்க, அழகா சொல்லுது. நம்ம எந்த கஷ்டத்தில் இருக்க நேரம் தேவனை நம்ம கூப்பிட்டோன்னா அவர் அதுக்கு கேட்டு மறு உத்தரவு கொடுக்குறவராக இருக்காராம், அது பதில் கொடுக்குறவராக இருக்காராம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்கள் வந்து ஒரு சிஎம் கிட்டேயோ யாருக்கிட்டேயோ ஒரு லெட்டர் கொடுக்குறீங்க, முதலமைச்சர்கிட்டயோ. முதலமைச்சர் உங்கள்கிட்ட சொல்கிறாங்க, சரிம்மா நீங்கள் போயிட்டு வாங்க, உங்கள் மனுக்கு நான் பதில் கொடுக்குறேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு நம்பிக்கை இருக்குமா இருக்காதா? எல்லாட்டையுமே சொல்லுங்கள், சிஎம் எனக்கு பதில் சொல்லிட்டாங்க, எனக்கு பதில் தரேன்னு சொல்லிட்டாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம நிறைய நேரம் உலக மனுஷங்க மேலே வைக்கிற நம்பிக்கையை தேவன்கிட்ட வைக்கிறதே இல்லை. உலக மனுஷன் ஒன்று சொன்னால் நம்ம நம்புகிறோம், ஏன்னா அவர்கிட்ட அந்த பவர் இருக்குன்னு நம்ம விசுவாசிக்கிறோம். அப்போது நம்மளை உண்டாக்கி இந்த உலகத்தில் நமக்கு தேவையானதெல்லாம் டெய்லியுமே தந்துட்டு இருக்க தேவன் நம்மள்கிட்ட சொல்கிறாரு, நம்ம எப்பெல்லாம் கூப்பிடுறோமோ அப்போ அவர் பதிலளிக்கிறவராக இருக்காராம். நம்ம நிறைய நாள் நம்ம ஏதாவது வேதனையிலையோ கஷ்டங்களையோ இருந்தாலும் அது மறந்துடும். இது எப்படி ஆகும், இதுலேருந்து எப்படி நம்ம தப்பிக்க போகிறோம். ஆனால் ஒன்றேன்னு வச்சுக்கோங்க, தேவன் அழகா வசனம் நிறைய இருக்குது. அவர் நம்மளோட கண்ணீருக்கெல்லாம் கணக்கு வச்சிருக்காராம். அவர் ஒரு நாள் நம்மளை மறக்கதே இல்லையா. அவரோட செவி எப்பவுமே நம்ம எப்போ கூப்பிடுறோம் அதுக்கு திறந்தே இருக்கான். அப்போ நீங்கள் என்ன நினச்சிக்கணும்னா ஒன்றே ஒன்று தான், எனக்கு பிரச்சனை வர நேரம் என் தேவனை நான் நோக்கி கூப்பிடுற நேரம் அவர் எனக்கு பதிலளிப்பார்னு உள்ளதை நீங்கள் எப்போவுமே விசுவாசிச்சுட்டே இருக்கணும், மறக்கவே கூடாது. ஒன்றே ஒன்று நினச்சிக்கோங்க, உலகத்தில் இருக்கிறவங்களும் உங்கள் கூட இருக்கிற பெரியவர், அவரால் என்ன காரியம்னாலும் உங்களுக்காக செஞ்சு தர முடியும். நீங்கள் நினைக்காத அதிசயமாக இருந்தாலும் சரி, நடக்கவே செய்யாத அற்புதமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் நம்ம தேவனால் செஞ்சு தர முடியும்னு உள்ளதை நீங்கள் கண்டிப்பாக விசுவாசிங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் ஒன்றேன்னு வச்சுக்கோங்க, என்னோட சமூகத்தில் ஒரு நிமிஷம் முட்டங்கள் பண்ணிட்டு, ஆண்டவரே இந்த சூழ்நிலையை தப்பிக்க எனக்கு அனுகிரகம் பண்ணுங்கன்னு கேளுங்க. உங்களுக்காக வாசல்கள் திறக்கப்படுறதை நீங்கள் பார்ப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் பனி போல உருகி போகிறத பார்ப்பீங்க. இப்போ ஒரு சின்ன ஜெபம் செய்யலாம். அன்புள்ள ஏசப்பா, யாரெல்லாம் இந்த நாளில் ஏசப்பா கஷ்டத்தோடையும் கண்ணீரோடையும் உங்கள் சமூகத்தில் இருக்கிறாங்களோ ஏசப்பா, அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு புதிய விடுதலையை கொடுங்க ஆண்டவரே. அப்பா, அவங்க என்னென்ன சுச்சுவேஷனில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது ஆண்டவரே. நீங்கள் இருதயத்தை அறிஞ்சிருக்கிறீங்க தேவன் ஏசப்பா. அப்பா, யார் யாரெல்லாம் ஏசப்பா கஷ்டப்பட்டு இருக்காங்களோ, அவங்கள யாரெல்லாம் இப்போ இந்த கண்ணீர் சிந்தி கொண்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு விடுதலையை கொடுங்க ஏசப்பா. நீங்கள் ஒரு இரக்கத்தை காண்பீங்க ஆண்டவரே. இந்த நாள் அதை நீங்கள் பண்ண போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். மாறுதலை காண போகிற கிருபைக்காகவும் நன்றி. மீட்பு போல் இந்த சிறு ஜெபத்தை நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.